Hello guys, welcome back to Aishuvlogs. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு Awareness video தான் பார்க்க போறோம். யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீநந்தா அவங்கள பத்தி Awareness video தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீநந்தா அவங்க வந்து நம்ம வந்து இன்னும் வந்து உடம்பு வந்து ஃபிட்டா வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அவங்க யூடியூப் சேனல் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எதை பத்தின யூடியூப் சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெயிட் வந்து லாஸ் பண்ற வீடியோ தான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த மாதிரி பண்ணா, எந்த ஃபுட்டை எடுத்தா நம்ம வந்து வெயிட்டை வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ சேனல் வந்து பாக்குறாங்க. பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டயட் பிளான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ரொம்ப அண்டர் வெயிட்டா தான் இருக்காங்க. இருந்தும் நம்ம இன்னும் வந்து உடம்ப ஃபிட்டா வச்சுக்கணும் அப்படிங்கிற அவங்க தாட்ல வந்து அவங்க யூடியூப் சேனல் பார்த்து அவங்க டயட் பிளான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் வந்து நீர் சத்துள்ள வந்து பொருளை மட்டுமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்றாங்க. அந்த மாதிரி வந்து வெறும் நீர் சத்துள்ள இருந்து எல்லாமே வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. நாளடைவுல வந்து அவங்க உடம்பு வந்து கம்மி ஆகுது. ஆனா அவங்க உடம்புல வந்து ஸ்ட்ரென்த்தும் கிடையாது. என்ன ஆகுறாங்கன்னா அப்படியே மயக்க போட்டு கீழே விழுறாங்க. அவங்க வீட்டுல உள்ளவங்க வந்து எடுத்துட்டு அவங்கள வந்து ஆஸ்பத்திரியில போய் சேர்க்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உடம்புல வந்து ரத்தத்தோட அளவும் கம்மியா இருக்கு, ரத்த சுகரோட அளவும் கம்மியா இருக்கு, சோடியத்தோட அளவும் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, ரொம்ப வந்து அவங்க வீக்கா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நல்லா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. ஆஹ் அவங்களும் ரெக்கவர் ஆகுறாங்க. திரும்ப வீட்டுக்கு வந்து போறாங்க. போய் ரெண்டு நாள்ல பாத்தீங்கன்னா திரும்ப அவங்க வந்து மயக்க போட்டு விழுவுறாங்க. அவங்கள வந்து ஆஸ்பத்திரியில வந்து சேர்க்கிறாங்க. பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப வந்து சீரியஸா கிரிட்டிக்கலா இருக்காங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து வீக்கா இருக்காங்க, அவங்க வந்து ஒழுங்கான ஒரு ஃபுட்டை வந்து அவங்க எடுத்துக்கல, அவங்க உடம்புல வந்து ஸ்ட்ரென்த்தே சுத்தமா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பாக்குறதுன்னா அவங்க வந்து ரொம்ப வீக் ஆகி அவங்க வந்து ஹெல்த் இஷ்யூ ஆகி அவங்க என்ன பண்றாங்கன்னா இறந்தே போறாங்க லாஸ்ட்ல. நீங்க இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, நம்ம வந்து லீனா இருக்கோம், நம்ம வந்து ரொம்ப சப்பியா இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாம நம்மளுக்கு என்ன உடம்பு இருக்கோ வந்து அதை வச்சு நம்ம வந்து சந்தோஷமா இருக்க வந்து பழகிக்கணும். நீங்க வந்து லீனா இருந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வருதா அப்படின்னா நீங்க வந்து டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்க. இல்ல நாங்க லீனா இருந்தும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கோம் அப்படின்னா இதை பத்தி எதை பத்தியுமே நீங்க கவலைப்படாம உங்க லைஃப்ல வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நீங்க முன்னேற ஆரம்பிங்க. யாரை பத்தியும் ஃபீல் பண்ணாதீங்க. அவங்க இதை சொல்றாங்க அவங்க அதை சொல்றாங்கன்னு நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிச்சா நம்ம மனசுதான் ரொம்ப கஷ்டப்படும். அதனால அவங்க இவங்களை பத்தி நம்ம ஃபீல் பண்ணாம நம்ம லைஃப்ல நம்ம சந்தோஷமா இருக்க என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தை வந்து நம்ம நோக்கி போக ஆரம்பிக்கணும். சப்பியா இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி லீனா இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் வந்து ஹாப்பியா இருக்காங்க.
அந்த மாதிரி நம்மளும் வந்து இருக்க பழகிக்கணும். அவங்க இவங்களை பத்தி வந்து எப்பவுமே கவலைப்படாதீங்க. உங்க லைஃப்ல நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? உங்க அம்மா அப்பா உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறாங்களா? நீங்க அவங்கள சந்தோஷமா வச்சுக்கிறீங்களா? அவ்வளவுதான். அடுத்தவங்களை பத்தி சுத்தமா வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த பொண்ணு இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஆஹ் எப்படின்னா இது ஒரு மனநோயின்னு வந்து சொல்றாங்க. எப்படின்னா அவங்க வந்து என்ன ஒரு சின்னதா சாப்பிட்டாலுமே ஐயோ நம்ம வந்து வெயிட் ஏறிட்டோம், நம்ம வந்து வெயிட் போடுது, நம்ம வந்து டயட் ஃபாலோ பண்ணணும், நம்ம வந்து இன்னும் வந்து லீன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மனநோய் தான் அவங்களுக்கு இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வந்து ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்க. காமெடி வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். பாய்.